அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் உங்களை எவ்வளவு பாடாய்படுத்தினாலும், எவ்வளவு பெரிய செல்வந்தர்களாக, ஆள்பலம் படைபலம் மிக்க நபர்களாக இருந்தாலும் அவர்களால் நிம்மதியாக உணவு கூட உண்ண முடியாமல் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எதிரி உங்களை கஷ்டப்படுத்திவிட்டு அவர் நிம்மதியாக இல்லாமல் செய்யக்கூடிய இந்த செயலானது கண்டிப்பாக பாவம் தரக்கூடிய ஒரு செயலாகும். இருந்தாலும் பாதிக்கப்பட்ட நபர்கள் அவர்களை நேரடியாக ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இது போன்ற வேலைகளை செய்வார்கள். முறைப்படி மாந்திரீகம் செய்வதனால் இதை சாத்தியப்படுத்த முடியும். பிறருடைய உணவை அவர் சாப்பிட முடியாமல் தடுப்பது பாவச் செயலாக இருந்தாலும் இது போன்ற முறையில் சிலருக்கு சில எதிரிகள் பாதிப்பை உண்டாக்கி உணவை சாப்பிட முடியாமலும், சாப்பிடக்கூடிய உணவானது எவ்வளவு நல்ல உணவாக இருந்தாலும் அதனுடைய சுவை தெரியாமலும் சாப்பிடும் பொழுதே வெறுப்பு ஏற்படும் வகையிலும் செய்திருப்பார்கள். இதனால் சரியாக சாப்பிட முடியாமல் உடம்பு மெலிந்து தேகம் இளைத்து கண்கள் சொருகி பார்ப்பதற்கே பாவப்படக்கூடிய ஒரு விதமான உடல்வாகை கொண்டிருப்பார்கள். இவ்வாறு பாதிப்பு அடைந்த நபர்களையும் எதிரிகள் எப்படி பாதிப்பினை ஏற்படுத்துகிறார்கள் என்பதையும் இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சிற்றாமணக்கு மூலிகைக்கு அமாவாசை தினத்தில், குறிப்பாக புதன்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முறைப்படி காப்பு கட்டி மூன்று விதமான பலி கொடுத்து, மூன்று விதமான பூசைகள் செய்து, மூன்று விதமான படையல்களை வைத்து இந்த மூலிகையின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரினை எடுத்து அதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் சுத்தம் செய்த பிறகு போட்டு வைத்து விட வேண்டும். இதை போட்டு வைத்த பிறகு அந்த பாட்டிலில் எதிரினுடைய பெயரை ஒரு வெள்ளை தாளில் சிகப்பு நிற பேனா கொண்டு எழுதி அதனுடன் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சாப்பிடக்கூடிய அரிசி, பச்சை அரிசி அல்லது புழுங்கல் அரிசி எதுவாக இருந்தாலும் அதை அந்த கண்ணாடி பாட்டில் முழுவதும் நிரம்பும் வரை போட்டுவிட்டு மூன்று நாட்கள் உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நபரின் பெயரைச் சொல்லி இந்த அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட்ட பிறகு அவருக்கு உணவை சாப்பிடுவதற்கு ஆசை இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி அவர் சாப்பிட்டால் சாப்பிடக்கூடிய உணவில் சுவை தெரியக்கூடாது, உணவின் மீது வெறுப்பு வர வேண்டும் என்று ஆயிரத்தி எட்டு முறை வடக்கு பக்கமாக அமர்ந்து சொல்லி முடித்த பிறகு இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய வேருடன் கலந்த அந்த அரிசியை எதிரி சாப்பிடக்கூடிய சாதம் செய்யும் அரிசியில் ஒரு கைப்பிடி மட்டும் போட்டுவிட்டால் போதும். அதன் பிறகு உங்களுடைய எதிரியானவர் எவ்வளவு நல்ல அறுசுவையான உணவுகளை கொடுத்தாலும் வயிறார சாப்பிட முடியாது. இது போன்ற செயலை செய்துதான் எதிரிகள் அல்லது உங்களால் பாதிக்கப்பட்ட நபர்கள் உங்களை பாதிப்படையச் செய்திருப்பார்கள். இது போன்ற பிரச்சனை இருக்கக்கூடிய அன்பர்களும் இதுபோல் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களை பற்றி தெரிந்த அன்பர்களும் இந்த காணொளியை காணக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் இதிலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கான ஒரு மாற்று முறை மாந்திரீகம் நாம் செய்து தருகின்றோம். இந்த பாதிப்பிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எங்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். இந்த காணொளியில் வந்துள்ள முறைகள் அனைத்தும் பாதிப்பை எப்படி ஏற்படுத்துகிறார்கள் என்பதை பற்றி விளக்குவதற்காக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. தேவையில்லாத அல்லது உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத நபர்களை சோதிக்கும் முறையில் இதை தயவு செய்து யாரும் செய்து பார்க்க வேண்டாம். மிகப்பெரிய பாவச் செயலாக மாறி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இது அழித்துவிடும். எனவே உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள், மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இதை செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று உங்கள் மனதில் இருக்கக்கூடிய உங்களிடமே நீங்கள் கேட்டுக்கொண்டு அதன் பிறகு செய்வதா வேண்டாமா என்கின்ற இறுதி முடிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.